இன்னைக்கு உலகம் முழுக்க எல்லா இடங்களிலும் குடும்பத்தில் ஆரம்பித்து நாடுகள் வரைக்கும் குறைஞ்சு போயிருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா அன்பு. அதுவும் இப்போ அடுத்த இன்னும் கொஞ்ச நாட்களில் சில வருஷங்களில் நீங்கள் பார்க்க போகிறீங்க, அன்பு என்பது கொஞ்சம் கூட இல்லாத ஒரு இடத்துக்கு வரப்போகுது. ஏன்னா ஒரு வார் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா பா போதும். இப்போவே அப்படி தான் இருக்குது. மனித உயிர்களை வந்து அவங்க என்ன நினைக்கிறது இல்லை, ஒரு பொருட்டாக நினைக்கிறது இல்லை. இப்போ சமீபத்தில் ஒரு ஹிஸ்ட்ரி ஒன்று படிக்க வேண்டி வந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு அந்த ஏரியாக்குள்ளே இருக்கிற ஒரு மனுஷனை கண்டுபிடிக்க முடியல. ஆனால் அவன் அந்த ஏரியாக்குள்ளே தான் இருக்கிறான்னு தெரியுது. அதனால் அவங்க என்ன செஞ்சாங்களா, இது நடந்து பல நூற்றாண்டாகுது. அதனால் என்ன பண்ணாங்களாம், அந்த ஏரியா மொத்தத்தையுமே எரிச்சிட்டாங்களாம். அங்கே இருந்த ஜனங்க எல்லாரையுமே கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் பேர் இருந்த அந்த ஊரையே எரிச்சிட்டாங்க. அப்போது அவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மனுஷனுடைய உயிரும் எல்லாருடைய உயிரும் எப்படி தான் இருக்குது. இதெல்லாம் சாதாரணமாக மாறிக்கிட்டே இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தனி மனிதர் குடும்பத்துக்குள்ளே ஆரம்பித்து அப்படியே வளர்ந்து உலகளாவிய அன்பு தணிந்து போகிற காலகட்டம் ஆயிடுச்சு. எதுக்குமே அன்பு தான் பேஸ். வேதம் சொல்லுது, ஒன்று யோவான் நாலாம் அதிகாரம் பதினாறு வாசிங்க, தேவன் அன்பாகவே இருக்கிறார். தேவன் வந்து எவ்வளவுதான் நியாய தீர்ப்பு நியாயப்பிரமாணம் எல்லாம் அவர்கிட்ட இருக்குது, அத்தனையுமே அவர்கிட்ட இருக்குது. ஆனால் தேவன் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? அன்பாகவே இருக்கிறார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக ஒரு விஷயம், இது வரைக்கும் எனக்கு அது வேற மாதிரி புரிஞ்சிருந்துச்சு. இந்த வசனத்தை தியானிக்கும் போது எனக்கு அது வேற மாதிரி புரிஞ்சிச்சு. தேவனுக்குள்ள நியாயப்பிரமாணம் இருக்குது, நியாய தீர்ப்பு இருக்குது, தேவன்கிட்ட கோபம் இருக்குது, ஆண்டவர் வந்து எரிச்சல் உள்ள தேவன் இருக்குது பைபிளில். குமாரன் கோபம் கொள்ளாமலும் அவர்கிட்ட கோபம் இருக்குன்னு பார்க்குறோம். எல்லாமே இருக்குது தேவன். ஏன்னா தேவன் வந்து இதெல்லாம் நிறைஞ்சவர் தான். ஆனால் அவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறாரு? அன்பாகவே இருக்கிறார். ஒரு ஒரு வசனம் வாசிங்க, எனக்கு அந்த வசனத்துக்கான விளக்கம் புரி இப்போ தான் புரிஞ்சிச்சு. வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தை வாசிங்க பார்ப்போம். அவருடைய கண்கள் அக்னி ஜுவாலையை போல் இருந்தது. அக்னி ஜுவாலையை போல் இருந்ததுன்னா என்ன? பொதுவாக கண்கள் அக்னி ஜுவாலைனா நான் எப்படி நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறது, தேவன் கோபமாக பார்க்குறாரு, தேவன் வந்து அந்த இடத்துல நியாய தீர்ப்பு அப்படி பார்க்குறாரு. அக்கினினாலே நமக்கு நெருப்புனாலே எப்படி தான் தோணுது, அப்படி இருக்குது. ஆனால் தேவனுடைய பார்வை அக்கினி ஜுவாலை என்பது இன்னொரு அர்த்தமும் இருக்குது. தேவன் எப்படி பார்க்குறாரு? அன்பாகவே பார்க்கிறார். அவருடைய அன்பு நேசம் எப்படி இருக்குது? அக்கினி ஜுவாலையை போல் இருக்கிறது. அவருடைய கண்கள் எப்படி இருக்கிறது? அக்கினி ஜுவாலையாக இருக்கிறது. அப்போ அவருடைய கண்கள் நேசமாக இருக்கிறது, அன்பாக இருக்குது. வெளிப்படுத்தின விசேஷம் என்பதை நாம் பொதுவாகவே ஒரு நியாய தீர்ப்பின் புஸ்தகமாக பார்க்கிறோம், உண்மை. ஆனால் அதே தேவன் தான் அடுத்த வசனம் சொல்லுது, அவருடைய வாயிலிருந்து இருபுறம் கருக்குள்ள பட்டயம் புறப்பட்டது. இது நியாய தீர்ப்புக்கு. நியாய தீர்ப்பில் அர்மகெதோன் யுத்தத்துக்கு வரும்போது அவர் வாயிலிருந்து இருபுறம் கருக்குள்ள பட்டயம் புறப்பட்டது. அவன் உண்மைதான், அவர் நியாய தீர்க்க வருகிறார். ஆனால் நியாயம் தீர்க்க வருகிற தேவன் எப்படி பார்க்கிறார்?
எப்படி பார்க்கிறார்? அன்பாகவே பார்க்கிறார். நினிவே ஜனங்களை நியாயம் தீர்க்க தேவன் வந்து விட்டார். கோபம் அவருக்கு வந்து அந்த இடத்துல உச்சத்துக்கு வந்துருச்சு. இதையோட க்ளோஸ் பண்ணிடலான்னு சொல்லிட்டார். ஆனால் அங்கே அவர் பார்க்கிறாரு, ஒரு லட்சத்துக்கும் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்களை பார்க்கும்போது அவர் கண்கள் எப்படிப்பட்ட கண்களாக இருக்கிறது? அன்பான கண்களாக இருக்கிறது. கேட்குறாரு யோனா கிட்ட, இத்தனை பேர் வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் இருக்கிறாங்களேப்பா, நான் எப்படி? அவன் அவனுக்கு இவரை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கு. அதுக்கு தான் அவன் அவன் சொல்கிறான், இதுக்கு தான் நான் போக மாட்டேன்னு சொன்னேன். நீங்கள் என்னை போக சொல்லுவீங்க, நான் போவேன். ஆனால் நீங்கள் அங்கே என்ன பண்ணிடுவீங்க? மனம் மாறிடுவீங்க. ஏன்னா நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியும். நீங்கள் உங்களுக்கு கோபத்தில் சொல்கிறீங்க, ஆனால் ஒரு முறை சொல்லியும் மனம் மாறாமல் இருப்பாருக்கு. ஆனால் நினிவே ஜனங்கள் அதற்கு பின்னால் செய்த பாவத்துக்கு அழிவு வந்துருச்சு, அழிவு தள்ளி போடப்பட்டது. காரணம், அந்த ஜனங்கள் போய் ரெட்டு உடுத்தி சாம்பலில் உட்காந்து மன்னிப்பு கேட்கும் போது கர்த்தரால் என்ன செய்ய முடியல, அந்த இடத்துல அவரால் அந்த பார்வையை மாற்ற முடியல, அங்கே கோப பார்வை பார்க்க முடியல. அதுதான் தேவனுடையதான சுபாவம். அதான் வசனம் சொல்லுது, நியாய தீர்ப்பு வரும்போது இரக்கம் என்ன செய்யுமா? மேன்மை பாராட்டும் என்று வசனம் சொல்லுது. யாக்கோபு புஸ்தகம் சொல்லுது, நியாய தீர்ப்பு வரும்போது இரக்கம் மேன்மை பாராட்டும். அப்போ நம்ம தேவனுடைய சுபாவம் உடையவர்களாக இருக்கிறோம். நாம் தேவ சாயலாகவும் தேவ ரூபத்தின்படியும் படைக்கப்பட்டோம். அப்படிதானே அப்படிதானே வசனம் சொல்லுது. ஆதாம் எப்படி படைக்கப்பட்டார்? தேவ சாயலாகவும் தேவ ரூபத்தின் படைக்கப்பட்டார். அப்போ தேவனுடைய சாயல் ரூபம் எல்லாமே எதன் அடிப்படையில் இருக்கிறது? அன்பின் அடிப்படையில் இருக்கிறது. தேவ சாயல்னா அப்படிதான், தேவன் அன்பாகவே இருக்கிறார்னா அப்போ ஆதாமும் எப்படி தான் இருக்கணும்? அன்பாகவே இருக்கணும். தேவன் எவ்வளோ கோபம் உடையவராக இருந்தாலும் நியாயத்தீர்ப்பு உடையவராக இருந்தாலும் பல நேரங்களில் இப்போ அதுதான் மிஸ் ஆகிறது. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததான பெற்றோருக்கும் இப்பொழுது இருக்கிற பெற்றோருக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கு உள்ளவங்க இன்னைக்கு உள்ளவங்களை விட கண்டிப்பாக இருந்தாங்க. ஆனால் அதை விட அவங்க அன்பாக இருந்தாங்க. இப்போ உள்ளவங்க முன்னி முன்னாடி மாதிரி இருக்கிறவங்க மேலே கண்டிப்பாக கிடையாது, கண்டிப்பாக இருக்க முடியல. பல நாடுகளில் வந்து சட்டம் கண்டிப்பாக இருக்க சொல்ல மாட்டேங்குது. நம்ம ஊர்லேயே கண்டிப்பாக ரொம்ப இருக்க முடியல. பசங்க நம்மளே வந்து சொல்கிறோம், பசங்க முந்தி மாதிரி இல்லை, எதிர்த்து பேசுகிறாங்க, என்ன பண்ணுறது தெரியல. பழையபடி கண்டிப்பாக அப்போல்லாம் வீடுகளில் வந்து அடிக்கிறதுக்குன்னே ஒரு நாலஞ்சு ஆயுதங்கள் வச்சுருப்பாங்க இல்லையா? ஆனால் அவர்கள் இருந்த கண்டிப்பை விட அவர்கள் இருந்த அன்பு ஜாஸ்தி. அந்த கண்டிப்புக்கு பின்னால் என்ன இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிள்ளை தப்பு பண்ணிடக்கூடாது, பாவம் பண்ணிடக்கூடாது, ஒழுங்காக இருக்கணுன்றதுனால ஒரு எண்ணத்தினுடைய பிரதிபலிப்பு அது. ஆனால் இன்னைக்கு இருக்கிற பெற்றோர்கிட்ட மனநிலை என்ன தெரியுமா? பிள்ளைகளை கண்டிக்கிறதை விட கண்டிப்பு குறைஞ்சிருச்சு, அதை விட அன்பு குறைஞ்சிருச்சு. எல்லா பெற்றோரையும் சொல்லலை, பெரும்பான்மையான பெற்றோர் பிள்ளைகளை வந்து அவங்க அன்பாக நடத்துறதுங்கிறது வேற, பிள்ளைகளை வந்து கடமையாக சட்டமாக தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. சட்டம் என்ன சொல்லுதோ அதன்படி பிள்ளையை நடத்துவாங்க. டாக்டர் என்ன சொல்கிறாரோ அதன்படி நடத்துவாங்க. ஒரு ஒரு இடத்துல கேள்விப்பட்டேன், பதினஞ்சு வயசுக்கு மேலே பிள்ளைங்கள் வீட்டில் இருந்தால் அப்பா அம்மா வந்து டார்ச்சர் பண்ணி வெளியே அனுப்பிடுறாங்களாம்.
ஏன்னா அந்த ஊர்லலாம் பதினஞ்சு வயசுக்கு மேலே பிள்ளைங்கள் வெளியே போய் தனி வாழ்க்கையை அமைச்சிக்குது. சில அப்பா அம்மா கேட்குறாங்களா, இன்னும் நீ ஏன் போகாமல் இருக்க? அப்போ கடைசி காலத்தினுடைய அன்பு எப்படி ஆயிருச்சு? தணிஞ்சு போச்சு. ஆனால் சபையினுடைய ஒரு ஒரு கிறிஸ்தவன் விசுவாசியினுடைய அடையாளமே என்னன்னு கேட்டிங்கன்னா அன்பு தான். கிறிஸ்தவத்தினுடைய அடையாளமே அன்பு தான். அன்பு இல்லாதபடிக்கு நீங்கள் எவ்வளவு வசனம் பேசினாலும் பிரயோஜனம் இல்லை, எவ்வளவு நீங்கள் தீர்க்க தரிசனம் உரைத்தாலும் பிரயோஜனம் இல்லை, எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக மினிஸ்ட்ரி பண்ணாலும் பிரயோஜனம் இல்லை. இவ்வளோ மினிஸ்ட்ரி, இவ்வளோ ஊழியம், இவ்வளோ வந்துடும் எல்லாமே இருக்குது. இதனுடைய பேஸ் என்ன? அன்பு. ஆத்துமாக்கள் மேலே அன்பு. அந்த அதான் பவுல் சொல்றார், கிறிஸ்துவின் அன்பு என்னை நெருக்கி ஏவுகிறது. அதான் அவர் அவர் சொல்லக்கூடிய வார்த்தை, கிறிஸ்துவின் அன்பு என்னை நெருக்கி ஏவுகிறது. அப்போ இன்னைக்கு நமக்கு அந்த அன்பு இருக்குதா? நம்ம பார்க்கறதுக்கு சபை அன்பில் இருக்குதா? ஆனால் சபை வசனத்தில் வளர்ந்துருக்குது, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. சபை வந்து வரத்தில் வளர்ந்துருக்குது, சபை நல்ல வசனத்தில் வளர்ந்துருக்குது. பயங்கரமாக வசனம் பேசுவாங்க. ஒரு சில ஒரு ஸ்தாபனம்லாம் இருக்குது, அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அவங்கள மாதிரி டீப்பாக வசனத்தை ஆராய்ஞ்சு எடுத்து அப்படி கொடுக்கவே முடியாது. ஆனால் அன்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்கக்கிட்ட மருந்துக்கு கூட என்ன கிடையாது, அன்பு கிடையாது. அதாவது இயேசு ஒரு வசனம் சொன்னார், அந்த வசனத்தை எதுக்கு சொன்னாருன்னு யோசிக்கணும்ல. அந்த வசனத்தை எதுக்கு சொன்னார்? ஒருத்தன் வந்து கேட்குறான், பெற்றோர் மரிச்சிட்டாங்க. இப்போ இயேசு சொல்கிறாரு, மரித்தோரை மரித்தோர் அடக்கம் பண்ணட்டும், நீ என்னை பின்பற்றி வா. இது அவனுக்கு அந்த இடத்துல இயேசு சொன்னது. ஏன்னா நான் பிலீவர் ஒருத்தர் இதாகிடுச்சு, நீ பின்பற்றுறதுல எது இம்பார்ட்டன்ஸ் கொடு அப்படி தான் சொல்கிறாரு. ஆனால் இயேசு அடக்காராதனைக்கு போனாரா இல்லையா? சில இடங்களுக்கு போகிறாரா இல்லையா? இப்போ இயேசு வந்து லாசரோட அடக்காராதனைக்கு போகிற எழுப்ப போகிறாரு. பல இடங்களில் ஸ்தாபனங்களில் விசுவாசிகளுக்கு கட்டளை என்னன்னா, அப்பா அம்மா செத்தா கூட போகக்கூடாது, போய் பார்க்கக்கூடாது. ஏன்னா மரித்தோரை மரித்தோர் தான் அடக்கம் பண்ணணும். சில ஸ்தாபனங்கள் அப்படி இருக்கு. இன்னைக்கு கடைசி காலத்தில் அன்பு தணிந்து போகிற காலம். பிள்ளைகளை நீங்கள் கர்த்தருக்குள்ளே நடத்துகிறதா இருக்கட்டும், விசுவாசிகளை ஊழியத்துக்குள்ளே நடத்துகிறதா இருக்கட்டும், அல்லது சக விசுவாசி இன்னொரு விசுவாசி நடத்துகிறதா இருக்கட்டும், எல்லாத்தினுடைய அடிப்படை பேஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா அன்பாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் தேவ சாயலாகவும் தேவ ரூபத்தின்படியும் மாற வேண்டியவர்கள். ரோமர் எட்டு இருபத்தொன்பது என்ன சொல்லுது? குமாரனின் சாயலுக்கு ஒப்பாய் இருக்கும்படி கர்த்தர் நம்மளை என்ன பண்ணியிருக்கிறாரு? அழைச்சிருக்கிறாரு. அப்போ குமாரனின் சாயலுக்கு ஒப்பாய் இருக்கும்படி அழைக்கப்பட்ட நாம எல்லாருமே யார் சாயலாக மாறணும்? கிறிஸ்துவின் சாயலாய் மாறணும். கிறிஸ்துவின் சாயல் என்ன சாயல்? அன்பினுடைய சாயல். ஆதாம படைக்கிறார் ஆண்டவர், அன்பாகவே இருக்கிறார், அன்பா படைக்கிறார். இப்போ ஆதாமுக்கு டிஃபரன்ஸ் எங்கே உண் உண்டாக்குது பாருங்க. பழம் சாப்பிட்றாரு, சாப்பிட்ட உடனே வந்து கேட்குறாங்க, ஆண்டவர் வந்து கேட்குறாரு, ஆதாமே நீ பழம் சாப்பிட்டாயா? ஆண்டவர் கேட்ட கேள்வி அதானே, சாப்பிட்டாயா? உடனே ஆதாம் சொன்ன பதில் என்ன? நீர் கொடுத்த ஸ்திரீயானவள் என்னை. இந்த அம்மா யார் ஆக்சுவலா? இவன் தான் சொல்லியிருக்கிறா, என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமும் மனிதனிலிருந்து எடுக்கப்பட்டபடியினாலே. வசனம் சொல்லுது, எவனாவது தன் சொந்த மாம்சத்தை பகைப்பானா? முதல்ல பகைச்ச மனுஷன் யாருன்னா ஆதாம் தான். காரணம் என்ன? எப்போ உள்ள பழம் போச்சோ, பாவம் வந்துச்சோ, பாவம் போன உடனே முதல்ல போகிறது என்ன தெரியுமா? அன்பு தான் போகும். அன்பு தான் குறைஞ்சு போகும். காட்டி கொடுக்குறான் பாருங்க, நீங்க கொடுத்த ஸ்திரீயானவள் தான் இந்த வேலையை என்ன பண்ணாங்க. இதுதான் முதலாம் ஆதாமினுடைய வேலை. அப்படியே நம்ம ரெண்டாம் ஆதாமுடைய வேலையை பாருங்க. இயேசு கிறிஸ்துக்கிட்ட அடிச்சு தொங்க விட்டாச்சு இஸ்ரவேலர்கள். ஆனால் அவர் என்ன சொன்னார் தெரியுமா? பிதாவே இவர்களுக்கு மன்னியும், இவர்கள் செய்கிறது இன்னதென்று அறிய தெரியாம செஞ்சுட்டாங்கப்பா, மன்னிச்சிருங்க. இதான் முதலாம் ஆதாமுக்கும் ரெண்டாம் ஆதாமுக்கும் டிஃபரன்ஸ். முதலாம் ஆதாம், நீ பாவம் செஞ்சிட்டப்பா, இந்த பாவத்துக்கு யார் காரணம்? நீ பழம் சாப்பிட்டு, அவர் கேட்டது உன்னை நிர்வாணி என்று அறிவித்தவன் யார் தான் கேட்டார். நான் வேண்டாம் என்று விலக்கின கனியை புசித்தாயோ? ஆமா இல்லைன்னு சொல்றதுக்கு பதில் என்ன இருக்கு? ஆமா இல்லைன்னு சொல்றதுக்கு பதில் ஆமா இல்லை இல்லை. ஆனா இவன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நீர் கொடுத்த ஸ்திரீயானவள் என்னை வஞ்சித்தாள். இதான் அன்பு தணிந்து போக்குறதுக்கான ஸ்டார்டிங் பாயிண்ட். நீங்கள் எப்போ ஒரு வீட்டில் வீட்டில் எப்பவும் சொல்லுவேன், சபை என்பது வீட்டில் தான் ஆரம்பிக்கிறது. வீடு ஒழுங்காக இருந்தால் சபை ஒழுங்காக இருக்கும், சபை ஒழுங்காக இருந்தால் நாடு ஒழுங்காக இருக்கும். ச வீடை பேஸ் பண்ணி தான் சபை, சபையை பேஸ் பண்ணி தான் நாடு. சபையில் என்ன சொல்லி கொடுக்குறோமோ அதை வீட்டில் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். வீட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணால் சபை சூப்பராக இருக்கும். இப்போ வீட்டில் என்ன, இன்றைக்கி உள்ள கடைசி காலத்தில் இருக்கிற மிக முக்கியமான ஒரு காரியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், குற்றம் கண்டுபிடித்தல் அல்லது குறை சொல்லுதல். இது எல்லாத்தினுடைய நோக்கம் என்ன? அன்பு தணிந்து போச்சு. ஒரு முறை ஒரு இடத்துக்கு பிரயாணப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன். பிரயாணப்பட்டுக்கிட்டே இருக்கும்போது ஒரு மூணு மணி நேரம் ஆயிடுச்சு, சாப்பிட ஒன்றுமே கிடைக்கல. ஸ்ரீலங்காவில் ட்ரெயினில் போயிட்டுருக்கிறேன், சாப்பிட ஒன்றும் கிடைக்கல. அந்த ஸ்டேஷன்லலாம் அப்போல்லாம் ஒன்றுமே இருக்காது. ஒரே ஒரு ஸ்டேஷனில் வேர்க்கடலை விற்றுச்சு. ரெண்டு பாக்கெட் வேர்க்கடலை வாங்கினேன். வாங்கிட்டு முதலாவது பாக்கெட்டை பிரித்தேன். அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு கொஞ்சம் கையை தேய்ச்சேன். அந்த தோலை எடுத்துகிட்டு அப்படியே வாயில் போட்டேன். ஒரு பாக்கெட் முழுக்க சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இப்போ கொஞ்சம் பசி அடங்கிருச்சு. ரெண்டாவது பாக்கெட்டை பிரித்தேன். எல்லாம் எடுத்துகிட்டு இப்படியே கையில் வச்சுக்கிட்டு பார்த்தா நிறையா சொத்த வேர்க்கடலை இருந்துச்சு அடுத்த பாக்கெட்டில். இப்போ என்ன பண்ணேன், அந்த சொத்த வேர்க்கடலை எடுக்க ஆரம்பித்தேன். அப்போ ஆவியானவர் ஒரு கே ஒரு ஒரு கேள்வி எனக்குள்ளே கேட்டார், ஏன் இதை நீ முதல் பாக்கெட்டில் பார்க்கலன்னு கேட்டார்.
ஏன் நீ இதை முதல் பாக்கெட்டில் பார்க்கல? அப்போது எனக்கு புரியல. அப்போ தான் எனக்கு ஒரு காரியத்தை உணர்த்தினார் ஆவியானவர். நீ பசியாக இருக்கும்போது உங்கள்கிட்ட பக்கத்தில் இருக்கிற எதிரோடைய குறையும் உனக்கு தெரியவே தெரியாது. எப்போ நீ பசி முடிஞ்சிருச்சோ அப்போ அடுத்தவங்களை பற்றின குறை உனக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதில் உள்ள குறை உனக்கு தெரிய ஆரம்பிக்குது. இந்த தாட்டு வந்த பிறகு தான் பல விஷயங்களை யோசிக்க ஆரம்பித்தேன் நான். இது வந்து நிறைய காரியத்துக்கு பொருந்தும். நீங்கள் தேவன் மேலே அன்பாக இருந்தால் மனுஷன் மேலே இருக்கிற குறை உங்களுக்கு தெரியாது. நீங்கள் வசனத்தில் தாகமாக இருந்தால் மற்றவங்களை பற்றின குறை உங்களுக்கு தெரியாது. உங்கள் ஊழியத்தில் நீங்கள் பிஸியாக இருந்தால் மற்ற ஊழியத்தில் இருக்கிற குறை உங்களுக்கு தெரியாது. உங்களுடைய தேவனோடு கூட சஞ்சரிக்கிறது நீங்கள் இருந்தீங்கனால் மற்றவர்கள் தேவனை விட்டு எவ்வளோ தூரம் போனாங்கன்ற அவசியம் உங்களுக்கு கிடையாது. நீங்கள் எவ்வளோ தேவனோடு கூட இருக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உலகத்தை பற்றின கவலை உங்களுக்கு இருக்காது. இது இப்போயே நீங்கள் இப்படி எடுத்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய கணவன் மேலேயோ மனைவி மேலேயோ பிள்ளைகள் மேலேயோ அன்பாக இருக்கிறீர்களானால் அவர்களை பற்றின குறை உங்களுக்கு தெரியாது.